அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் அஸ்ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. சஹாபி பெண்கள் வரிசையில் இன்று நாம் அன்னை உம்முல் ஃபஜ்ர் ரலி அவர்களை பற்றி தெரிந்து கொள்வோம். ஹிஜ்ரி இரண்டாவது ஆண்டு ரமலான் மாதம் நீதிக்கும் அநீதிக்கும் இடையே நடைபெற்ற பத்ரு போரில் குறைஷிகள் கொல்லப்பட்டும் சிறைப்பிடிக்கப்பட்டும் மிகவும் கேவலமான முறையில் தோல்வியை தழுவியிருந்த நேரம். தோல்வி செய்தி மக்காவுக்கு கிடைத்த போது மக்கா நகரமே கடும் துக்கத்தில் மூழ்கியது. முஸ்லிம்களின் கடும் பகைவனாகிய அபுலஹபின் நிலை பார்க்கவே மிகவும் பரிதாபமாக இருந்தது. அவன் போரில் கலந்து கொள்ளாமல் தனக்கு பதிலாக ஆஸ் இப்னு ஹிசாம் என்பவனை போருக்கு அனுப்பிவிட்டு வெற்றி செய்தியை எதிர்பார்த்து கொண்டிருந்தான். அன்று போரில் கலந்து கொள்ள விரும்பாதவர் அனைவரும் தமக்கு பதிலாக ஒருவரை அனுப்பிவிட்டு மக்காவில் தங்கியிருந்தனர். அபுலஹப் குறைஷிகளின் தோல்வி செய்தி கேட்டு வேதனைப்பட்டான். மனம் நொந்து நொந்து மிகவும் பலவீனப்பட்டிருந்தான். நடக்கவே முடியாமல் அவனுடைய கால்கள் தடுமாறின. ஆயினும் சமாளித்து கொண்டு போரின் நிலைகளை தீர விசாரித்து தெரிந்து கொள்வதற்காக தன் சகோதரர் அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிப் வீடு நோக்கி மெல்ல மெல்ல நடந்து வந்தான். அப்பாஸ் ரலியின் வீடு ஜம்ஜம் கிணற்றுக்கு அருகில் இருந்தது. அங்கே அப்பாஸின் அடிமை அபுரபிரலி என்பவர் அம்புகள் செதுக்கிக் கொண்டிருந்தார். அப்பாஸ் வீட்டில் இல்லை. அவரும் குறைஷிகளுடன் சேர்ந்து முஸ்லிம்களை எதிர்த்து போரிடுவதற்காக சென்றிருந்தார். அங்கு வந்த அபுலஹப் வீட்டின் ஓரத்தில் அபுரபி அவர்களுக்கு அருகில் அமர்ந்தார். இதற்குள்ளாக யாரோ ஒருவர் கூறினார், அதோ அபு சுபியான் இப்னு ஹாரிஸ், அப்துல் முத்தலிபின் பேரர், அபுலஹபின் சகோதரர் மகன் பத்ரிலிருந்து திரும்பி வந்து கொண்டிருக்கின்றார். போரின் நிலைமைகளை அவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். உடனே அபுலஹப், சகோதரர் மகனே, இங்கே என்னிடம் கொஞ்சம் வாருங்கள் என்று அழைத்தான். அவர் வந்ததும், மகனே, பத்ரில் என்ன நடந்தது என்று வினவினான். அதற்கு அபு சுபியான், அல்லாஹுவின் மீது சத்தியமாக முஸ்லிம்களுக்கு முன்னிலையில் நாம் மிகவும் பலமிழந்து போயுள்ளோம். எந்த அளவுக்கெனில் குளிப்பாட்டுபவரின் கையில் உள்ள பிரேதத்தின் நிலை எப்படியோ அப்படித்தான் முஸ்லிம்களுக்கு முன்னிலையில் நமது நிலை. அவர்கள் நாடியவர்களை கொன்றார்கள், நாடியவர்களை கைது செய்தார்கள். நாங்கள் ஓர் ஆச்சரியமான காட்சியை பார்த்தோம். வெள்ளை கோடுகளை கொண்ட நிறமுடைய குதிரைகள் மீது வெள்ளை வெளேரென்றிருந்த மனிதர்கள் சிலரை கண்டோம். அவர்கள் நம் அணிகளினூடே புகுந்து வெட்டி வீழ்த்தினார்கள். ஆனால் அவர்கள் யார் என்றுதான் தெரியவில்லை என்றார். உடனே அபுரபி கூறினார், அல்லாஹுவின் மீது சத்தியமாக அவர்கள்தான் மலக்குகள், வானவர்கள். அபுரபி இவ்வாறு கூறியதை கேட்டதும் அபுலஹப் கொதித்தெழுந்தான். அவருடைய முகத்தில் ஓங்கி குத்தினான். இதை சற்றும் எதிர்பாராத அபுரபி அவருடைய தாக்குதலை தாங்கிக் கொண்டு அவனுடன் சண்டையிடலானார். ஆயினும் அவர் பலவீனமாயிருந்ததால் அபுலஹப் அவரை கீழே வீழ்த்தி மிக இலகுவாக அவர் மேலே ஏறி உட்கார்ந்து தாக்கினான். அங்கே ஒரு பெண்மணி இருந்தார். அபுலஹபின் இந்த அடாவடித்தனத்தை கண்டு அவரால் பொறுமையாயிருக்க முடியவில்லை. உடனே எழுந்து வீட்டிலிருந்த ஒரு முரட்டு பிரம்பை எடுத்து அபுலஹபின் தலையில் ஓங்கி அடித்தார். அவனது தலையிலிருந்து ரத்தம் பீறிட்டு வந்தது.
அவனை அதட்டியவாறு கூறினார், இவருடைய எஜமானர் இங்கு இல்லையே என்று உனக்கு கொஞ்சமும் வெட்கமில்லையா? இவர் பலகீனமானவர் என்று கருதி கொண்டுதானே இப்படி அடிக்கின்றீர்? அபுலஹப் அப்பெண்மணியை எதிர்க்க திராணி இல்லாமல் அவருடைய அதட்டலை கேட்க விரும்பாதது போல் காதை பொத்திக் கொண்டு அங்கிருந்து கிளம்பினான். இவ்வாறு அபுலஹப் போன்ற இஸ்லாத்தின் கொடிய பகைவனை இழிவுக்கும் கேவலத்துக்கும் ஆளாக்கிய ரோசமிக்க பெண்மணிதான் அன்னை உம்முல் ஃபஜ்ர் ரலி ஆவர். இவர் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெரிய தந்தை அப்பாஸ் ரலி அவர்களின் மனைவி ஆவர். உம்முல் ஃபஜ்ல் எனப்படும் இவர்களின் இயற்பெயர் லுபாபா பின்த் ஹாரிஸ் என்பதாகும். லுபாபத்துல் குப்ரா என்றும் இவர்கள் அழைக்கப்படுவதுண்டு. இவர்கள் மக்காவின் பனு ஹிலால் கோத்திரத்தைச் சேர்ந்த சிறப்புமிக்க பெண்மணி. பெண்களில் முதன் முதலில் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஈமான் கொண்டவர் அன்னை ஹதிஜா நாயகி ரலி அவர்கள். அதற்கு அடுத்த அந்த பெரும் பேற்றை பெரும் பாக்கியம் நம்பகமான அறிவிப்புகளின்படி அன்னை உம்முல் ஃபஜ்ர் ரலி அவர்களுக்குத்தான் கிடைத்தது. அவ்வளவு ஆரம்ப காலத்தில் இஸ்லாத்தை ஏற்று அஸ்ஸாபிகூனல் அவ்வலூன் எனும் சத்திய அழைப்பை முதன் முதலில் ஏற்றோரின் குழுவில் உம்முல் ஃபஜ்ர் ரலி அவர்களும் தனியோர் இடத்தை பெற்றார்கள். ஆயினும் அவர்களின் கணவர் அப்பாஸ் ரலி அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதாக பகிரங்கமாக அறிவித்த பிறகுதான் உம்முல் ஃபஜ்ர் ரலி ஹிஜ்ரத் செய்து மதினா வந்தார்கள். இது மக்கா வெற்றிக்கு கொஞ்ச நாள்களுக்கு முன்பு நடந்தது. அன்னை உம்முல் ஃபஜ்ர் ரலி அவர்களின் சகோதரிகள் அனைவரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு அல்லாஹ் ரசூலின் மீது அதிக அன்பு கொண்டவர்களாய் திகழ்ந்தார்கள் என்பது மட்டுமல்ல, அன்னலாரின் குடும்பத்தினருடன் சம்பந்தம் செய்து கொண்டதால் இவர்கள் அனைவரும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நெருக்கமானவர்களாய் இருந்தார்கள். அன்னை உம்முல் ஃபஜ்ர் ரலி அவர்களின் உடன் பிறந்த சகோதரிகளுள் ஒருவரான மைமுனா பின்த் ஹாரிஸ் ரலி அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை துணைவி ஆவர். மற்றொரு சகோதரி சல்மா ரலி அன்னலாரின் மற்றொரு பெரிய தந்தை ஹம்சா ரலியின் மனைவி ஆவர். அவர்களின் மாற்றாந்தாய் சகோதரியாகிய அஸ்மா பின்த் உமைஸ் ரலி அன்னலாரின் பெரிய தந்தை மகன் ஜாபர் ரலி அவர்களுக்கு மணமுடிக்கப்பட்டார்கள். இந்த வகையில் உம்முல் ஃபஜ்ர் ரலி அவர்களின் தாயார் ஹிந்த் பின்த் அவுஃப் பற்றி அன்னலாரின் குடும்பத்தினருடன் சம்பந்தம் செய்து கொள்வதில் இவருக்கு நிகராக பாக்கியம் பெற்ற வேறு எந்த பெண்ணும் இல்லை என்று மக்கள் பெருமிதத்துடன் கூறுவதுண்டு. ஒருபோது அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்நான்கு சகோதரிகளையும் குறித்து உம்முல் ஃபஜல், மைமுனா, சல்மா, அஸ்மா ஆகிய நால்வரும் வாய்மையுடன் இறை நம்பிக்கை கொண்ட பெண்மணிகள் ஆவர் என்று சிறப்பித்து கூறியதாக அல்லாமா இப்னு அப்துல் பர் ரஹ்மத் அவர்கள் தமது இஸ்தியாஃப் எனும் நூலில் அறிவித்துள்ளார்கள். அன்னை உம்முல் ஃபஜர் ரலி அவர்கள் அண்ணல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிக அன்பும் அவர்கள் காட்டிய சத்திய நெறியின் மீது பெரும் மதிப்பும் மரியாதையும் கொண்டிருந்தார்கள்.
அன்னலாரும் அன்னை அவர்கள் மீது அளவிலா நேசம் வைத்திருந்தார்கள். அடிக்கடி அவர்கள் இல்லத்திற்கு செல்வார்கள். இடையிடையே நண்பகல் நேரத்தில் நபி அவர்கள் அன்னையின் வீட்டில் ஓய்வு எடுப்பது வழக்கம். அப்போது அன்னை அவர்கள் அன்னலாரின் தலையை தம்மடியில் வைத்து தலையில் புழுதி தூசி ஏதேனும் இருந்தால் அவற்றை அப்புறப்படுத்தி தலைமுடியை சீவி விடுவார்கள். ஒருமுறை உம்முல் ஃபஜர் அலி அவர்கள் நபிகளாரின் புனித உடம்பின் ஒரு பகுதி தம்முடைய மடியில் இருப்பதாக கனவு கண்டார்கள். அதனை நபி அவர்களிடம் சென்று கூறிய போது, என் அருமந்த புதல்வி ஃபாத்திமாவுக்கு அல்லாஹ் ஒரு ஆண் குழந்தையை வழங்குவான், அதனை உங்கள் மடியில் அமர்த்தி பாலூட்டுவீர்கள், இதுதான் இந்த கனவின் விளக்கமாகும் என தெரிகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கொஞ்ச நாள்களுக்கு பிறகு கண்மணி ஃபாத்திமா ரலி அவர்களுக்கு ஹுசைன் ரலி பிறந்தார்கள். குழந்தைக்கு பாலூட்டி வளர்க்கும் பொறுப்பை உம்முல் ஃபஜர் ரலி அவர்கள் ஏற்றார்கள். இதனால் நபி அவர்களின் குடும்பத்தை சார்ந்த அனைவரும் அன்னை அவர்களுக்கு அதிக அளவு கண்ணியமும் மரியாதையும் அளித்து வந்தார்கள். ஒரு நாள் உம்முல் ஃபஜர் ரலி அவர்கள் குழந்தை ஹுசைனை தூக்கி கொண்டு நபி அவர்களிடம் வந்தார்கள். அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் பாசத்திற்குரிய பேர குழந்தையை உம்முல் ஃபஜரிடமிருந்து வாங்கி அன்பு முத்தம் பொழிந்தார்கள். செல்ல குழந்தை அப்போது அண்ணலாரின் மீது சிறுநீர் பெய்துவிட்டது. உம்முல் ஃபஜர் அலி அவர்கள் அண்ணலாரிடமிருந்து குழந்தையை பெற்றுக்கொண்டு, அடே சுட்டி பயலே, என்ன வேலை செய்து விட்டாய்? நீ இறைத்தூதரின் மீது சிறுநீர் பெய்து விட்டாயே என்று குழந்தையை கொஞ்சம் கடுமையாக அதட்டினார்கள். அப்படி அதட்டியதை கூட நபி அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அன்னையே, நீங்கள் என் அன்பு செல்வத்தை அதட்டி என் மனதை நோகச் செய்துவிட்டீர்கள் என்று கூறினார்கள். பிறகு ஆடையில் சிறுநீர் பட்ட இடத்தை தண்ணீரால் கழுவினார்கள். ஹஜ்ஜத்துல் விதாவில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஹஜ்ஜத் செய்வதற்கான பாக்கியம் அன்னை உம்முல் ஃபஜர் அலி அவர்களுக்கு கிடைத்தது. அப்போது நடந்த ஒரு நிகழ்ச்சி புகாரியில் இடம்பெற்றுள்ளது. ஹஜ்ஜில் அரபா மைதானத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கியிருந்த போது மக்களில் சிலர் அரபா தினத்தில் நபி அவர்கள் நோன்பு வைத்திருக்கின்றார்கள் என்று கருதி கொண்டிருந்தார்கள். இவ்வாறு சிலர் எண்ணிக்கொண்டிருப்பது உம்முல் ஃபஜர் அலி அவர்களுக்கு தெரிய வந்தபோது ஒரு குவளை பாலை நபி அவர்களுக்கு அனுப்பினார்கள். அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருந்தினார்கள். அதன் மூலம் மக்களின் சந்தேகம் அகன்றது. அன்னை உம்முல் ஃபஜர் அலி அவர்கள் நற்குணங்களின் உறைவிடமாய் திகழ்ந்தார்கள். வீரமும் ஈமானிய ரோசமும் மார்க்கப்பற்றும் அவர்களின் விசேஷ பண்புகளாய் விளங்கின. இறைவணக்கத்தில் அதிகம் அதிகம் ஈடுபடுவது அவர்களுக்கு ஆனந்தம் அளித்தது. அதற்கேற்ப அவர்களின் வாழ்க்கையில் வாய்மையும் பேணுதலும் நிறைந்திருந்தன. சில அறிவிப்புகளின்படி திங்கள் மற்றும் வியாழக்கிழமைகளில் நோன்பு நோற்பது அவர்களின் வழக்கமாய் இருந்தது. அன்னை உம்முல் ஃபஜர் அலி அவர்கள் உஸ்மான் ரலி அவர்களின் ஆட்சி காலத்தில் மரணம் அடைந்தார்கள். அப்பொழுது அவருடைய கணவர் அப்பாஸ் ரலி அவர்களும் அருகில் இருந்தார். அவர்களின் ஜனாசாவுக்கு ஹலிபா உஸ்மான் ரலி அவர்கள் தொழுகை நடத்தினார்கள். உம்முல் ஃபஜல் அப்பாஸ் இருவருக்கும் ஏழு குழந்தைகள் பிறந்தன.
அவர்களில் அப்துல்லாஹ், உபைதுல்லாஹ் ரலி அன்ஹும் ஆகிய இருவரும் மார்க்க கலையில் மிகவும் சிறப்புற்று விளங்கினார்கள். இந்த சமுதாயத்தின் தூண்களாய் திகழ்ந்த மார்க்க வல்லுநர்களின் குழுவில் இவ்விருவரும் இடம்பெற்றுள்ளார்கள். உம்முல் ஃபஜர் ரலி அவர்கள் மூலமாக முப்பது நபிமொழிகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. அவற்றின் அறிவிப்பாளர்களில் அவர்களின் மகனார் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலி போன்றோரும் மற்றும் அனஸ் இப்னு மாலிக் ரலி போன்ற கண்ணியத்திற்குரிய நபி தோழர்களும் உள்ளனர். அல்லாஹ் அவர்களுக்கு ஜன்னத்தில் பிர்தௌஸ் என்னும் மேலான சுவனபதியை தந்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்புல் ஆலமீன்.